அன்பு வணக்கம். எல்லா இன்பம் குழுமம் அத்தனை பேரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு தருணம். 1999ஆம் ஆண்டு 25/6, ஜூன் 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த நிறுவனம். மாஸ்டர் கம்ப்யூட்டர்ஸ்ன்ற பெயரால் தொடங்கப்பட்டது. படிப்படியாக அடுத்தடுத்து Master Computers and Printers, Master Textile Showroom பஜார்ன்ற பேரில், அடுத்து எர்த் மூவர்ஸ், அப்புறம் அது ஓரியன்டாக ஸ்பேர்ஸு, இப்படி நிறைய தொழில்கள் போய் பல இன்னல்களுக்கு உட்பட்டு அப்புறம் திருப்பி ஒரு வளர்ச்சி வந்து நிறைய கடைகளையும் ஆரம்பித்து ஹாப்பி ஹாப்பி சண்முக பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கடைகளையும் திறந்து அப்புறமா பசித்தோருக்கு உணவளிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கு, அந்த உயரிய சிந்தனை வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு வழியை நோக்கி நம்ம பயணிக்க முடியுது. இன்னைக்கு சொல்லப்போனால் உலகம் முழுவதுமே எங்கெங்கிருந்தோ நம்மளுக்கான வாழ்த்துக்களும் நமக்கான விருதுகளும் கிட்டத்தட்ட இப்போவே நம்ம ஒரு 30-40 விருதுகள் நம்ம வாங்கியிருக்கோம் நிச்சயமா. அந்த அளவுக்கு நம்மளை உலகமே பார்க்குது, திரும்பி பார்க்க வச்சிருக்குது. நம்ம வாழ்க்கையையும் ஒவ்வொரு கட்டத்துல இருந்து மேன்மை அடைய வச்சிருக்குதுன்னா அதுக்கு காரணம் நிச்சயமா பசி போக்கும் நமது உயரிய நோக்கம் மட்டும்தான். இந்த ஒரு நோக்கம்தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை ஆரோக்கியமா வச்சிருக்கு, ஆனந்தமா வச்சிருக்கு, உண்மையிலேயே இளமையா வச்சிருக்குது, ஒரு சுறுசுறுப்பா ஒரு உற்சாகமா வச்சிருக்குது அப்படின்றது. ஏன்னா அந்த பசின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பசி உணர்வு வந்ததுன்னா என்னென்ன உணர்வெல்லாம் வெளி வரும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பசி வந்த உடனே முதல்ல வர்றது கோபம் தான் வரும். நல்லா நீங்க அதை உணர்ந்திருந்தீங்கன்னா நல்லா தெரியும், கோபம் தான் வரும். எதுக்கு இருக்கிறது யாரு என்னன்னா பார்க்காது, அந்த பசி வந்து கோபம் வந்துடும். கோபம் வந்தா அது என்ன நிகழ்வா இருந்தாலும் அதை போட்டு உடைச்சிரும் அந்த பசி. அந்த அளவுக்கு பசி வந்துருந்துச்சுன்னா அவ்வளோ ஒரு கோபமும் அவ்வளோ ஒரு இது வரும். அதோட அந்த பசியில இருக்கும்போது உணவு கிடைக்கல அப்படிங்கிறத போல கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்காது. அந்த உணவுக்காக, அதுலயும் அந்த உணவுக்காக இன்னொரு வீட்டுல கையேந்தி உட்கார்ந்துருக்கிற கொடுமை அதை விட பெரும் கொடுமை. பசிக்கும் போது உணவு கிடைக்கலன்றது எந்த அளவுக்கு கொடுமையோ அந்த அளவுக்கு மற்றவங்ககிட்ட கையேந்தி நிற்கிற கொடுமை இருக்கு இல்லையா, அதை போல ஒரு கொடுமை உலகத்திலேயே கிடையாது. அப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் சந்திச்சு அதையும் மீறி பசின்னு வரும்போது நீங்க எல்லாம் உங்களோட இன்முகத்தை காமிச்சு நாங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா கூட அந்த இடத்துல நீங்க எல்லாம் பண்றீங்கன்னா உண்மையிலேயே உங்க ஒவ்வொருத்தருக்கும் இறைவனோட அருள் இருந்தா மட்டும்தான் இந்த காரியத்துல நம்மளை ஈடுபடுத்திக்க முடியும். அதுக்குதான் அவங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு விழா ஏற்பாடை வந்து திடீர்னு உடனே உடனே நம்மளால் உடனே ஏற்பாடு பண்ணி செஞ்சுருந்தோம். இல்லாட்டி பாப்பாங்களெல்லாம் எல்லாம் பாட சொல்லி ஆட சொல்லி எல்லாம் பண்ணியிருந்திருக்கலாம். உடனே எடுத்த முடிவு அப்படிங்கிறதுனால இந்த எளிய முறையில் இதை பண்ணிக்கலாம் அப்படின்றது. உண்மையிலேயே பசிக்காக ஒருத்தத்தை ஒரு வேளை சாப்பாட்டுக்காக ஒரு வீட்டில் போய் உட்காந்துருக்கிற கொடுமையெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அதை நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா புரியும். நமக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குதா?